வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை கதை சொல்ல போகிறேன். ஒரு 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 சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு பெண் குழந்தை. சாப்பாட்டுக்கே அவங்க கஷ்டம். அது அவங்க அம்மா ஏதோ ஒரு கொஞ்சம் சம்பாதிச்சு கொஞ்சம் காசு எடுத்து வந்து உணவு, காலை உணவுக்காக தயார் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. உடனே குழந்தைகிட்ட கொடுத்து ப்ரெட்டு வாங்கி வர சொல்கிறாங்க. அந்த குழந்தையும் போயிட்டு ஒரு ப்ரெட்டை வாங்கிட்டு வராங்க. ப்ரெட்டை வாங்கி அந்த குழந்தை வந்து பசியில் இருக்கிற குழந்தை இல்லையா, ரொம்ப வறுமையாக இருக்குது. ஒரு ப்ரெட்டு கிடச்சிதுன்னா ஆனால் ரொம்ப சந்தோஷம் அந்த குழந்தைக்கு. அந்த சந்தோஷத்தோடு அப்படியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வராங்க. அந்த குழந்தை ஒரு 7 வயசு மதிக்க தகுந்த குழந்தை, பெண் குழந்தை. ரொம்ப முகத்தில் அவ்வளோ முகமலர்ச்சியோடு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு நடந்து அந்த ப்ரெட்டை கையில் எடுத்துகிட்டு வராங்க. அந்த ப்ரெட்டோட கம்பெனி பேர் அதில் தெரியுது. ஒருத்தர் அப்படியே வராரு, ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர் டக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிறார். ஃபோட்டோ எடுத்த உடனே ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த ஃபோட்டோ. ஒரு இயற்கையாக ஒரு குழந்தையினுடைய சிரிப்பு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை வந்து அப்படியே இந்த இதிலலாம் போட்டார், வேறு ஆளுங்களாம் அனுப்புனார். அவங்கவுங்களும் நிறைய லைக்ஸ் எல்லாம் வந்தது. உடனே ஒரு அந்த ப்ரெட்டு கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியுடைய பேர் அதில் டாமினண்ட்டாக நல்லா தெரிஞ்சுது. உடனே அந்த கம்பெனிக்காரன் அதை பார்த்தான். உடனே அது யார் என்னான்னு கண்டுபிடிச்சி அந்த பெண் குழந்தை வீட்டுக்கே வந்துட்டான். வந்துட்டு உங்கள் பொண்ணை நான் இந்த ஃபோட்டோவை நான் மாடலாக விளம்பரத்துக்கு பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டு அந்த குழந்தைக்கு வேண்டியான படிப்பு செலவு, அவங்க முதல் வீடெல்லாம் இல்லை, ஒரு ரொம்ப கூரை வீடு, ரொம்ப குடிசை வீடில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு நல்ல வீடு, அவங்களுக்கு நல்ல பொருளாதார வசதியெல்லாம் கொடுத்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எல்லாத்தையும் பணத்தையும் கொடுத்து அந்த பொண்ணுடைய படிப்புக்கு முழு செலவையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க கேட்பாங்க. உடனே அந்த அம்மா வறுமையில் இருக்க, அதனால் ஒன்றும் இது இல்லை, நம்ம குழந்தை போட்ட தானே போடுறாங்க அப்படின்ட்டு சரின்ட்டாங்க. ரெண்டாவது அதனால் அந்த கம்பெனியுடைய வியாபாரமும் வந்து 30%க்கு மேலே ஏறி போச்சு. மறுபடியும் அவர் திரும்ப திரும்ப அதை பயன்படுத்துறதுக்கு ராயல்ட்டி கொடுத்தாரு. இந்த குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக நல்லா படிக்க ஆரம்பித்தாங்க. படித்து நல்லா பொறுப்புக்கு படிச்சுட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க மேற்படிப்பு படிக்கிறதுக்கும் உண்டான வசதிகளையும் அந்த நிறுவனம் செஞ்சிடும். அது வந்து ஒரு ரொம்ப சின்ன விஷயம், ஒரு சிரிப்பு தான். அது ஆத்மாத்மான சிரிப்பு, அந்த குழந்தையினுடைய சிரிப்பு அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையே மாற்றிடுது. அது மாதிரி வாழ்க்கையில் நாம் எப்பயுமே சிரிக்கணும், மற்றவங்கள சிரிக்க வைக்கணும். சிரிக்கிறதுனா தனிமையில் சிரித்து பைத்தியம்னு சொல்கிற மாதிரி இல்லை, சந்தோஷமாக எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் சந்தோஷமாக பாசிட்டிவாக எடுத்துக்கணும். பாசிட்டிவாக எடுத்துகிட்டு மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தினோம்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.